அண்ணா வணக்கம். என்னோடய பேர் பார்த்தீங்கன்னா லோகநாதன். நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் தாலுக்கா கபிலர் மலைக்கு பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம் சிறுகிணத்துப்பாளையம். இங்கே தான் ஒரு எட்டு ஒம்பது வருஷமாக இயற்கை விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். என்னுடைய இயற்கை விவசாய பதிவு தான் லோகு இயற்கை விவசாயம் அப்படிங்கிற யூடியூப் சேனலில் போட்டுட்ருக்கேன். என்னுடைய செல் நம்பர் தொண்ணூற்றி ஏழு எண்பத்தி ஏழு நூற்றி ஐம்பத்தஞ்சு நானூற்றி அறுபத்தொன்று. இப்போ இந்த எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயற்கை விவசாயம்னா அட்வான்ஸ். அதாவது அப்போவெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சாணி எடுத்து அதை கரைச்சி ஊற்றிக்கிட்டு அப்போ ட்ரிப்பில் விட்டா அடைச்சிக்கிட்டு இந்த மாதிரி எவ்வளோ பிரச்சனை. அதுவும் பார்த்தீங்கன்னா நான் அப்படியே ராவா சாணியை கரைச்சி தண்ணியில் போவையிலையும் விட்டு பார்த்துட்டேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜீவாமிர்தமாகவும் செஞ்சு விட்டு பார்த்தேன். அப்போல்லாம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு நானூறு ஐநூறு அடிக்கு அந்த பக்கம் தான் நிழல் இருக்குது. நம்ம காட்டுடைய லென்த் அவ்வளோ நீளம் இருக்குது. அங்கேருந்து இவ்வளோ தூரம் செமந்துக்கிட்டு போய் செமந்துக்கிட்டு போய் வச்சு ட்ரிப்பில் ட்ரிப் இல்லாத காலத்தில் வாய்க்கால் பாசனத்தில் வாய்க்காலில் தண்ணி விழுகிற இடத்துல வச்சு நம்ம கரைச்சி விட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தேன். அப்பவும் நமக்கு அந்தளவுக்கு திருப்தியான ரிசல்ட் கிடைக்கல. இருந்தாலும் வேலைகள் அதிகம், செலவுகள் அதிகம். அடுத்தது பஞ்சகாவியா செஞ்சேன். இப்போ பஞ்சகாவியான்னு பார்த்தீங்கன்னா நாட்டு மாடு இருக்கிறவங்க ஈஸியாக செஞ்சுக்கலாம், நல்லா ரிசல்ட் கிடைக்கும், செலவு கிடையாது. இப்போ நான்லாம் பார்த்தீங்கன்னா பஞ்சகாவியாலாம் செய்கிறதுக்கு ஒவ்வொரு தடவையும் நாட்டு மாட்டு சாணம் வேணும், பால் வேணும், தயிர் வேணும், மோர் வேணும், நெய் வேணும். இது எல்லாமே விலை கொடுத்து வாங்கி நம்ம அதை செய்யறதுக்கு நாட்கள் அதிகமாக தேவைப்படுது. அதை செஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிழலில் தான் வச்சுருக்கேன்னா அது தண்ணியில் கரைச்சி விட்றப்ப அங்கேருந்து எடுத்துக்கிட்டு வந்து இங்கே தண்ணி போகிற இடத்துல வச்சு தான் வைக்கணும். சரி, இதுதான் இவ்வளோ சிரமமாக இருக்குது, ட்ரிப்பு போட்டால் ஈஸியாக போயிடும் அப்படின்ட்டு அடுத்துட்டு அடுத்த ஸ்டெப்புக்கு வந்து எவ்வளோ தூரம் தான் நடந்து நடந்தே கொண்டுகிட்டு போகிறது அப்படின்ட்டு தான் நம்ம ட்ரிப்பு போட்டோம். ட்ரிப்பு போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஜீவாமிர்தம், பஞ்சகாவியா இதெல்லாம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா புண்ணாக்கு கரைசல் எல்லாமே ட்ரிப்பில் அடைக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா இது ட்ரிப்பில் அடைக்குது, தட்டி விட்டு வெண்டு கப்பு நீக்கி விட்டு எல்லாம் பண்ணி பார்த்தா ஒன்றும் வேலைக்கு ஆகலை. இப்போ அதுக்கப்புறம் நம்ம சாணப்பாசி கரைசல் அப்படின்ட்டு நம்ம நாட்டு மாட்டு சாணத்திலேருந்து சாணியிலேருந்து பாக்டீரியாவை தனியாக பிரித்து எடுத்து ஒரு டைம் பிரித்து எடுத்துட்டோம்னா போதும். அது எப்படி பிரித்து எடுக்கிறது அப்படிங்கிறதுக்கான பயிற்சி நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு விவசாயியும் நம்ம நாட்டு மாட்டு சாணத்தை நம்ம நாட்டு நம்ம நாட்டு மாட்டு சாணத்திலிருந்தே நம்ம சாணியை எடுத்து அதை வந்து சாணியிலேருந்து பாக்டீரியாவை பிரித்து எடுத்து பயன்படுத்திக்கலாம். ஒன்ஸ் அந்த சாணியிலேருந்து பாக்டீரியாவை பிரித்து எடுத்துட்டோம்னா அதையே வச்சு நம்ம மல்டிப்ளை பண்ணி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கலாம். ஒவ்வொரு டைமும் ஒரு ரெண்டு கிலோ நாட்டு சர்க்கரை மட்டும்தான், இரநூறு லிட்டருக்கு ரெண்டே ரெண்டு கிலோ நாட்டு சர்க்கரை மட்டும்தான் செலவாகும். நான் இதுக்கு முன்னாடி பண்ணின ரிசல்ட் என்னவோ அதை விட அதிகமாகவே இதில் வருது. வேலையும் ஈஸியாக இருக்குது. இப்போ அதை பற்றி பார்ப்போம். அந்த சாணப்பாசி கரைசலை எடுத்து அதை வந்து நான் என்ன பண்ணுறேன்னா இப்போ ட்ரிப்பு இருக்கிற இடத்துலையே கொண்டு போய் வச்சுட்டா இது என்னன்னா எல்லாத்த விட ஈஸியான வேலை. ரொம்ப ரொம்ப விவசாயிக்கு ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா வெயிலே வச்சுக்கலாம். இது வெயிலில் வைக்கிறதுனால பார்த்தீங்கன்னா வெயிலில் சூரிய ஒளியில் இருக்கக்கூடிய சத்து, காற்றுல இருக்கக்கூடிய சத்து, நம்ம இயற்கையாக என்னென்ன சத்து கிடைக்குமோ அந்த சத்து எக்ஸ்ட்ரா கிடைக்கிது. அப்படி கிடைக்கும்போது நம்ம நாட்டு மாட்டு சாணத்தில் இருக்கக்கூடிய சத்து இது எல்லாம் எக்ஸ்ட்ரா நமக்கு கிடைக்கும்போது நல்ல ரிசல்ட் கொடுக்குது. நம்ம ட்ரிப்பில் வெஞ்சூரி எங்கே இருக்குதோ அதே இடத்துல வச்சு நம்ம வெஞ்சூரி போகிறப்ப ஒரு ஏக்கருக்கு இரநூறு லிட்டர் பயிருக்கு தகுந்த மாதிரி கொடுத்துடலாம். அப்படி கொடுக்கும்போது காட்டுக்கு வந்து அது என்னென்ன ரிசல்ட் கொடுக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு மண்ணை வந்து நல்லா பொது பொது பொதுன்னு பண்ணுது. அதற்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நுண்ணுயிரி பெருக்கம், கோடிக்கணக்கான நுண்ணுயிரி பெருக்கம். இப்போ நம்ம நாட்டு மாட்டு சாணத்தில் என்னென்ன நுண்ணுயிரி இருக்குதோ அதை விட அட்வான்ஸாக இதில் இருக்குது. ஏன்னா இது அந்த அளவுக்கு தான் நம்ம பாக்டீரியாவை பிரிச்செடுக்கிற வகையிலேயே அவ்வளோ பாக்டீரியாவும் இதில் நிறையா சேர்ந்துக்குது. சேர்றதுனால மண்ணில் உள்ள நுண்ணுயிரி பெருக்கு அதிகமாகுது. மண்ணில் இருக்கக்கூடிய சத்தை வந்து செடிக்கு எடுத்து கொடுக்கறது பார்த்தீங்கன்னா நுண்ணுயிரி தான். நம்ம இயற்கையாகவே எண்பது பர்சன்ட் சத்து மண்ணில், காற்றுல, சூரிய ஒளியிலேயே இருக்குது. அதை வந்து செடி எடுக்க முடியாது, நேரடியாக எடுக்க முடியாது. அதை எடுத்து கொடுக்கறதுக்காகத்தான் நுண்ணுயிரியை வந்து நம்ம மண்ணில் அந்த காலத்துலேருந்து நுண்ணுயிரி மூலியமாக தான் செடிக்கு போய்கிட்டு இருந்தது. நம்ம இடையில இந்த ரசாயனத்தை போட்டு ஒரு செடியை சின்னது வந்து ரசாயனத்தை போட்டு வளர்த்து அது பெருசாகி நோய், புழு பிரச்சனை எல்லா பிரச்சனையும் சந்திக்கிறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அது நோய் எதிர்ப்பு சக்தி அதுக்கு கிடையாது. நீங்கள் கெமிக்கல் போடுறதுனால அந்த செடி வந்து எதிர்ப்பு சக்தியை உருவாக்கிக்க முடியாது. நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அதுக்குண்டான ரிசல்ட் தான் கொடுக்கும். ஆனால் இயற்கை விவசாயத்தில் நுண்ணுயிரியை உற்பத்தி பண்ணிட்டீங்க அப்படின்னா, அதாவது சுயசார்பு தற்சார்பு விவசாயம் நான் சொல்கிறது, இதில் வந்து நம்ம நுண்ணுயிரியை வந்து உற்பத்தி பண்ணிட்டு அப்படின்னா அந்த நுண்ணுயிரி வந்து எவ்வளோ சத்து மண்ணில் இருக்குது, காற்றுல இருக்குது, சூரிய ஒளியில் இருக்குது, அதை அனைத்தையும் எடுத்து செடிக்கு கொடுக்குற வேலையை தான் நுண்ணுயிரி செய்யுது. அப்படி செய்யும்போது தான் பார்த்தீங்கன்னா செடிக்கு வந்து எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். ஒரு செடிக்கு எதிர்ப்பு சக்தி கிடைச்சிருச்சு அப்படின்னா நீங்கள் அதுக்கு தண்ணியே கொடுக்கல அப்படின்னாலும் அந்த செடி வந்து அதனுடைய வேலையை செய்யும். அதற்கு உதாரணம் நான் தான், என்னுடைய செடி தான். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த மேட்டூர் டேமை ஒட்டி தான் நம்ம காடு இருக்குது. இப்போ மேட்டூர் டேமில் தண்ணி இல்லாதனால ஆற்றுல தண்ணி இல்லை. இப்போ தண்ணியே இல்லாதனால ரெண்டு மாதம் ஆயிடுது தண்ணி வந்து இதுக்கு செடிக்கு கொடுத்து. இருந்தாலும் அப்பப்போ இந்த ட்ரிப்பில் கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்கறதுனால அதுக்கு குடி தண்ணி நம்ம தாகத்துக்கு தண்ணி எப்படி குடிக்கிறோமோ அந்த மாதிரி தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த சூழ்நிலையிலையும் நம்ம இந்த இயற்கை விவசாயம் பண்ணுனதுனால நுண்ணுயிரி பெருக்கு அதிகமாக இருக்கிறதுனால மண் வந்து பஞ்சு மாதிரி ஆயிரும். எவ்வளோ சூடு வந்தாலும் அந்த சூட்டை வந்து ஒரு அரைஞ்சு ஒரு இஞ்சுக்கு கீழே இறக்க விடாது. மீ கீழே பொது பொதுன்னு இருக்கிறதுனால அந்த ஈரத்தன்மையை பஞ்சு மாதிரி அப்படியே வச்சிருக்கு. அதில் வச்சிருக்கிறதுனால தான் நம்ம செடியை காட்டுப்பா எவ்வளோ வாட்டமாக இருக்குன்னு பாருங்க. இதெல்லாம் காட்டு எவ்வளோ காலையில் இப்போ பாருங்கள் ஆறு மணிக்கே எவ்வளோ வாட்டமாக இருக்குது. வாட்டமாக இருந்தாலும் அதனுடைய வேலையை அது செய்யுது. இப்போ பார்த்தீங்கன்னா பூ பொறிச்சாச்சு. அதாவது பொறிச்சாச்சுன்னா அதிகப்படியாக ஒரு ஐம்பது சென்ட்டுக்கு ஒரு இருபத்தெட்டு கிலோ தண்ணி விடாமையே போன தடவையெல்லாம் முப்பத்தாறு முப்பத்தேழு கிலோ வரைக்கும் பொறிச்சா. இந்த தடவை தண்ணி இல்லாதனால ஒரு ஐநூறு செடியில் பூ பொறிக்க முடியல. இங்கே காட்டுப்பா நம்ம இயற்கையில் பண்ணுறதுனால என்ன நமக்கு ஒரு ரிசல்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாரு, எல்லா விதமான பூக்கள் மொக்கு, அரும்பு, பூ பூவும் பொறிக்கலாம். அதே சமயத்தில் இது நாளைக்கு பொறிக்க வேண்டிய பூ, இது ஒரு வாரம் கழிச்சு, இது மூணு நாள், ரெண்டு நாள், மூணு நாள் கழிச்சு, அந்த மாதிரி எல்லாமே இதில் கட்டுப்பா. ஃபுல்லாக அரும்பாக தான் இருக்கும். இங்கேருந்து கீழேருந்து கட்டிட்டு வாங்க. இப்போ பாருங்க, உங்களுக்கு அந்த அளவுக்கு அரும்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயற்கை இயற்கை தன்னுடைய வேலையை செய்ய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா நம்ம வந்து ஐயோ இப்போ சத்து இந்த சத்து பற்றாக்குறை இது கொடுக்கணும் அது கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாது. இது வந்து அதுவாக அந்த செடிக்கு என்ன சத்து தேவை, நுண்ணூட்ட சத்து தேவையா, அந்த நுண்ணூட்ட சத்துக்கான பாக்டீரியா மண்ணில் இருக்குது, அதை எடுத்து கொடுத்துரு. தலைச்சத்துக்கு தேவையான பாக்டீரியா மண்ணில் இருக்குது, அதை எடுத்து கொடுத்துரு. அந்த மாதிரி ஒவ்வொரு சத்து செடிக்கு என்னென்ன தேவையோ அதை வந்து செடிக்கு எடுத்து கொடுத்துரு. நம்மளுடைய சொல்கிற மாதிரி நம்ம கொடுக்க வேண்டியது மண்ணுக்கு, நம்ம கொடுக்க வேண்டியது மண்ணுக்கு, மண் செடிக்கு கொடுத்துரு, செடி நமக்கு கொடுத்துரு. இந்த கான்செப்டுக்கு வந்ததுக்கப்புறம் தாங்க நம்மளால் ஜெயிக்க முடிஞ்சுது. ஈஸியான வழி இயற்கை விவசாயம்னா கஷ்டமெல்லாம் கிடையாது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் மீனமில செய்யறதுக்கு வந்து கிட்டத்தட்ட நாற்பது நாளைக்கு மேலானா தான் தயாராகும். நம்ம இந்த சாணி பாசி கரைசலை வச்சு ஒரு ஒரே வாரத்தில் மீனமில தயார் பண்ணிடலாம். பழைய மீனமிலத்தை விட நமக்கு சத்து அதிகம், செலவும் கம்மி. அதில் வந்து பத்து கிலோ கழிவுனா பத்து கிலோ சர்க்கரை போடணும். இதில் பத்து கிலோ கழிவுனா வெறும் மூணே மூணு கிலோ கழி சர்க்கரை போட்டோம்னா போதும். வெயிலில் தான் வைக்கணும், காலை மாலை கலைக்கணும். பத்து கிலோ கழிவுக்கு மீறி மீறி போனால் அரை கிலோவிலேருந்து ஒரு கிலோ கழிவுக்குள்ளே தான் வேஸ்டேஜ் வரும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கரையாது, அப்படியே தான் கிடக்கு. அதே மாதிரி தான் என்பிகேவும் நம்ம இதில் புண்ணாக்கு வச்சே தயாரிச்சுக்கலாம். அதாவது இதில் வந்து ஒரு பத்து கிலோ ரேஞ்சுக்கு இரநூறு லிட்டர் பேரலில் போட்டு தண்ணி ஊற்றி சாணப்பாசி கரைசலை ஊற்றி ஒரு வாரம் கலக்கி விட்டோம்னா அந்த பத்து கிலோ புண்ணாக்கோட வேல்யூ இருபது கிலோ முப்பது கிலோ அந்த அளவுக்கு சத்தை அதிகப்படுத்தி கொடுக்கும். ஏன்னா இது சூரிய ஒளியில தான் வைக்கிறதா, அதில் இருக்கக்கூடிய சத்து இந்த சாணப்பாசி கரைசல் வந்து அந்த அளவுக்கு அதை மல்டிப்ளை பண்ணி கொடுத்துருது. மண்ணில் கொடுக்கும்போது நுண்ணுயிர் பெருக்கமும் அதிகமாகும், செடிக்கு தேவையான சத்தும் கிடைச்சிக்கும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா பொட்டாஸ், நம்ம பொட்டாஸ் எல்லாம் போய் மூட்டை மூட்டையாக வாங்கிட்டு வந்து தான் போடணும். அதே பொட்டாஸ் பாக்டீரியாவை வந்து நம்ம எப்படி உற்பத்தி பண்ணுறதுன்னா வாழைப்பழம் வேஸ்ட்டான வாழைப்பழத்தை ஒரு இரநூறு லிட்டர் பேரலில் போட்டு இதே மாதிரி தான் நம்ம சாணப்பாசி கரைசலை உள்ளே ஊற்றி கலக்கி விட்டு அதை ரெடி பண்ணி ஒரு வாரம் கழித்து செடிக்கு எடுத்து கொடுத்துட்டோம் அப்படின்னா மண்ணில் வந்து இயற்கையாகவே நம்ம கொடுக்க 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 கொடுக்க, அதாவது கெமிக்கலில் பண்ணையில் ஓ அது விளைச்சல் தரும்போது தான் பொட்டாஸ் கொடுக்குறோம். இது ஆரம்பத்துலேருந்தே கொடுக்குறோம். அப்படி கொடுக்கறதுனால மண்ணுலேயே உங்களுக்கு பொட்டாஸ் சத்து, பொட்டாஸ் பாக்டீரியா உற்பத்தி ஆயிடும். அதுக்கு எந்தெந்த நேரத்தில் எவ்வளோ என்ன அளவில் பொட்டாஸ் தேவை அப்படிங்கிறது அந்த நுண்ணுயிரி கரெக்டாக எடுத்து கொடுத்துடும். அதனால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா செலவு கிடையாது. அடுத்தது பார்த்திங்கன்னா கால்சியம், அந்த கால்சியம் சல் கால்சியம் நைட்ரேட் வந்து கண்டிப்பாக செடிக்கு தேவை. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மூட்டை மூட்டையாக விற்கிறாங்க. அதை வாங்கி கொண்டாந்து போட்டோம்னா உடனே செடி பார்த்தீங்கன்னா தலை தலைன்னு வந்துடும். அதே சமயத்தில் இதுலேயும் வந்து அது செலவு. கால்சியம் நம்ம சுண்ணாம்பு கரைசல் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம நிறைய வீடியோ போட்டிருப்போம். அந்த சுண்ணாம்பு கல்லை வச்சு கால்சியம் ஈஸியாக தயார் பண்ணிடலாம். அதுக்கு நைட்ரஜன் வந்து நம்ம சாணப்பாசி கரைசல் அளவுக்கு அதிகமாகவே இருக்குது. அப்போ கால்சியம் நைட்ரேட் நமக்கு ஈ சிஎன் வந்து ஈஸியாக கிடச்சிக்குது, செலவே இல்லாமல் கிடச்சிக்குது. இந்த மாதிரி ஒவ்வொன்றையும் நம்ம தெளிவாக பண்ணுறதுனால தான் நமக்கு ரிசல்ட்டும் கிடைக்கிது, செலவும் குறையுது. அதனால் இந்த சாணப்பாசி கரைசல் வந்து விவசாயிகளுக்கு ஒரு வரப்பிரசாதம். இதை வந்து நம்ம ஈஸியாக செலவு இல்லாமல் பயன்படுத்திக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய காட்டில் நான் வந்து எல்லா பயிர்களுக்குமே கொடுக்குறேன்.
மரவள்ளி கொடுக்குற, தென்னை மரத்தை கொடுக்குற, வாழைக்கு கொடுக்குற, மல்லிக்கு கொடுக்குற, ரோஸுக்கு கொடுக்குற, சம்மங்கி கொடுக்குற, அது இல்லாமல் நம்மக்கிட்ட வாங்கிட்டு போகிற நண்பர்கள் பார்த்தீங்கன்னா அனைத்து விதமான நெல் பயிரிலிருந்து அனைத்து விதமான பயிர்கள். அதாவது நம்ம மக்கள் வந்து ஒவ்வொரு தடவையும் கேட்குறதுக்கு இந்த பயிர் கொடுக்கலாமா அந்த பயிர் கொடுக்கலாமான்னு கேட்குறீங்க. இதனுடைய கான்செப்ட்டு மண்ணில் எது வேர் விட்டு வளருதோ அனைத்து விதமாக அந்த அனைத்து விதமான பயிர்களுக்குமே கொடுக்கலாம். பயிருக்கு தகுந்த மாதிரி அளவு கொடுக்கலாம். கண்டிப்பாக நூறு பர்சன்ட் ரிசல்ட்டு. இதில் வந்து உங்களுக்கு செலவு கிடையாது, ஈஸியான வழி. இப்போ நான் வந்து டைட்டில் கொடுத்துருப்பேன், பஞ்சகாவியா தேவையில்லை, ஜீவாமிர்தம் தேவையில்லை, நாட்டு மாடு தேவையில்லைன்னு. அனைத்துமே தேவைங்க. அது வந்து இருக்கிறவங்களுக்கு தேவை, இல்லாதவங்களுக்கு அது ஒவ்வொரு டைமும் போய் எடுத்துக்கிட்டு வர முடியாது. அதற்காகத்தான் அப்படி டைட்டில் வச்சுருக்கோம். இல்லாதவங்க ஒன்ஸ் ஒரு டைம் நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா, நாட்டு மாடு வச்சு பண்ணுறவங்களே இன்றைக்கி வந்து நம்மக்கிட்ட தான் தாய் தடவை வேணும், இது ஈஸியாக இருக்குது, நம்ம ஒவ்வொரு தடவை செய்ய லேட் ஆகுது, டைம் ஆகுது எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட வாங்கிட்டு போய் பயன்.